அனைவருக்கும் வணக்கம். ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று பணம் வைக்கும் இடத்தில் இந்த பொருளை வைத்து பாருங்க, பணம் பெருக ஆரம்பிக்கும். என்னென்ன பொருள் நம்ம வைக்க வேண்டும், நம்ம அந்த நாளன்று நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு பெருக்கி கொடுக்கும். அதனால் நீங்கள் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது உங்களுக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஆடி பெருக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது, ஆடி 18ஆம் தேதி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒருவேளை காலைல 6 மணிக்குள்ளே உங்களால் எழுந்திரிக்க முடியல அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் செய்து கொள்ளலாம், ஒன்று தவறு கிடையாது. நம்ம நல்ல நாள் அன்று நம்ம நேரம் காலம் பார்க்க தேவையே கிடையாது, எந்த நேரம் வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது இன்னமும் கொஞ்சம் சிறப்பு. அதனால் முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்போ பூஜை செய்கிறீங்களோ அப்போ கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சதுரமாக கட் பண்ணி எடுத்து 4 பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, 1 ரூபா நாணயம் 9 நாணயம் எடுத்துக்கோங்க. அஷ்டலட்சுமியோட அருள் கிடைப்பதற்காக 1 ரூபா நாணயம் 9 நாணயம் எடுத்துட்டு அந்த சிவப்பு நிற துணியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் போட்டால் போதும். பச்சரிசி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா நாணயம் 9 நாணயம் அதில் வச்சுருங்க. மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஜாதிக்காய் இருக்குது அப்படின்னா ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை துண்டு பச்சை கற்பூரம் ஒரு பீஸ் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 500 ரூபாய் நோட்டு அல்லது 100 ரூபாய் நோட்டு ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் இந்த சிவப்பு நிற துணிக்கு மேலே வச்சுருங்க. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் பணம் வைப்பீங்க பார்த்தீங்களா, ஒன்று பர்ஸாக வச்சுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா பணப்பெட்டியாக வச்சுருப்பீங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதற்கு மேலே இதை அப்படியே விரித்து வச்சுருங்க. இப்போ பர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் பீரோல் மேலே விரிச்சிட்டு அந்த பர்ஸை தூக்கி இதில் வச்சுருங்க, அதற்கு மேலே வச்சுருங்க. இப்போ நீங்கள் ரூபாய் நாணயம் ஜாதிக்கெல்லாம் வச்சுருக்கீங்களா, அதற்கு மேலே அந்த பர்ஸை தூக்கி வச்சுருங்க. இல்லை பணம் பெட்டியாக இருக்குது அப்படின்னா அதற்குள்ளே வைக்க முடியும் அப்படின்னா வச்சுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இதை தூக்கி அப்படியே மேலாப்பில் வச்சுருங்க. இந்த பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். நீங்கள் முடிச்சு போட்டு வைக்கலாமா அப்படின்னா மோஸ்ட்லி முடிச்சு போட்டு வைக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே எடுத்து வைங்க. இல்லை எனக்கு அந்த வைக்கிறதுக்கு தோது இல்லாமல் இருக்குது அப்படி இருப்பவர்கள் மட்டும் முடிச்சு போட்டு நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்கிட்டேயோ அல்லது அந்த பர்ஸ்கிட்டேயோ வச்சுருங்க. இதை வச்சுட்டு நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா, ஆடி பெருக்கு முடிந்த பிறகு மறுநாள் திங்கட்கிழமை காலையில் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த 500 ரூபாய் நோட்டு அல்லது 100 ரூபாய் நோட்டு நீங்கள் வைக்கிறீங்களே அது கூட சேர்த்து அந்த 9 ரூபாய் நாணயம் இருக்கும், 1 ரூபாய் நாணயமாக 9 நாணயம் இருக்கும், அதை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் சுவாமி படத்திற்கு முன்னாடி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் மனமுருக பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் இது ஆடி பெருக்கன்று செஞ்சுட்டு இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும்.
மறுநாள் காலையிலையோ அல்லது சாயங்காலம் எடுத்துகிட்டு இறைவன்ட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த ரூபாய் வந்து நீங்கள் ஏதாவது சேவிங்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடலாம். அதாவது இப்போ வந்து ஒரு 2000 ரூபாய் இந்த மாதிரி வைக்கலாம். 500 ரூபா 100 ரூபா வைக்கிறோம் பதிலாக உங்ககிட்ட ஒரு 1000 ரூபா 100 ரூபா இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் ஏதாவது ஒரு சேவிங்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா பெருகும். இல்லை என்ன அந்த மாதிரி நான் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒரு உண்டியல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உண்டியலில் போட்டுருங்க. உண்டியல் அப்படி இல்லை அப்படின்னா பர்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா ஒரு பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பர்ஸ் வந்து பிங்க் கலர் இருந்தால் ரொம்ப நல்லது. பிங்க்கு அப்படி இல்லை ரெட்டு கூட யூஸ் பண்ணலாம். என்ன கலரில் பர்ஸ் இருக்கோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து வச்சுருங்க. உங்களுடைய மனசுகிட்ட சொல்லுங்கள், நான் தினமும் இதில் வந்து முடிந்த அளவுக்கு வைக்கணும். அப்படி இல்லைன்னா வாரம் ஒரு முறையாவது நம்ம அதில் வந்து ஒரு 500 ரூபாவது குறைஞ்சபட்சம் நம்ம அதில் வந்து சேவிங்ஸ் பண்ணணும். இல்லைன்னா 100 ரூபாவது நம்ம வைக்கணும். இதற்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு பர்ஸில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்ட்டு அப்படியே நீங்கள் விட்டுறக்கூடாது. நீங்கள் வந்து இந்த ஆடி பெருக்கனுக்கு நீங்கள் வைக்கிறீங்க, எனக்கு பணம் வந்து பெருகும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த ஆடி பெருக்கு வரும்போது இந்த பணம் உங்களுக்கு நல்லா பல மடங்கு பெருகிருக்கும். நீங்கள் நல்லா சேர்த்து வச்சுருப்பீங்க. இதில் ஏதேனும் ஒரு பொருள் புதிதாக வாங்குங்க. எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்கீங்களோ அதில் அடுத்த ஆடி 18 வரும் பார்த்தீங்களா, அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு கோல்டோ அல்லது ஒரு கொலுசோ நமக்கு தேவையானது ஏதாவது வெள்ளி பொருளோ அல்லது தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருளோ வாங்குற மாதிரி அளவுக்கு நீங்கள் சேர்த்து வைங்க. உங்களுக்கு படிப்படியாக பணமும் பெருகும், உங்கள் வாழ்க்கையிலே பொருளாதார முன்னேற்றமும் பெருகும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். ஆடி 18 வந்து நமக்கு பெருக்கி கொடுக்குற நாள். இந்த நாள் ஒரு நாள், இந்த ஆடி 18 இந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நீங்கள் எது பண்ணாலுமே பெருகும். நல்ல விஷயத்தை வந்து நம்ம இந்த நாள் முழுவதும் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து பெருக்கத்தை கொடுத்துட்டே இருக்கும். நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இந்த ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஆடி 18 உங்கள் லைஃப் கொஞ்சம் மாறி இருக்கும், நீங்களே உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் வச்சிருக்கிற பொருளை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் அந்த பொருளாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மூட்டை கட்டி நீங்கள் மறுபடியும் பணம் வைக்கிற இடத்துல கூட வச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னா 48 நாள் வரையும் அதில் வந்து அந்தளவுக்கு அதில் பவர் இருக்கும். பணத்தை மட்டும் எடுத்து சேவிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மற்ற இதை நீங்கள் மூட்டை கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இல்லைன்னா அந்த சேவிங்ஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா அந்த பர்ஸ்லேயே கூட இந்த மூட்டையை வச்சுருங்க. 48 நாள் வரை இருக்கட்டும். அதற்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல அந்த ஜாதிக்காய், அந்த இது ஏலக்காய், கிராம்பு, அந்த மஞ்சள் துண்டு இதெல்லாம் நீங்கள் போட்டுருங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.